கர்நாடகா மாநிலத்தில் நிலச்சரிவில் இருந்து மீட்கப்பட்ட உடல் பாகம் நாமக்கலை சேர்ந்த லாரி ஓட்டுநர் சரவணனுடையதுதான் என்பது டிஎன்ஏ பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கர்நாடகாவின் தட்சிண கன்னடா மாவட்டத்தில் கனமழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் தமிழ்நாட்டை சேர்ந்த லாரிகள் சிக்கிக் கொண்டன. இதில் நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த லாரி ஓட்டுநர்களான சின்னக்கண்ணன், முருகன் மற்றும் சரவணன் ஆகியோர் சிக்கிக் கொண்டனர். மீட்புப் பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் சின்னண்ணன், முருகன் ஆகியோரது உடல்கள் ஏற்கனவே மீட்கப்பட்ட நிலையில் இதனையடுத்து மாயமான சரவணனின் உடலை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அப்போது ஒருவரின் பாதி உடல் மட்டும் கண்டெடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கண்டெடுக்கப்பட்ட உடல் யாருடையது என விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் அடையாளம் தெரியாத உடல் என கூறி கர்நாடக அரசு சார்பில் புதைக்கப்பட்டது. இதனையடுத்து சரவணனின் தாயார் மோகனாவின் டிஎன்ஏ மாதிரிகள் பெறப்பட்டு சோதனை நடத்தப்பட்டது. அதில் கண்டெடுக்கப்பட்ட உடல் ஓட்டுநர் சரவணனுடையதுதான் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் உமா, புதைக்கப்பட்ட சரவணனின் உடலை தோண்டி எடுக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் பின்னர் உடலை பதப்படுத்தி சொந்த ஊருக்கு கொண்டுவரப்படும் எனவும் தெரிவித்தார்.
அந்த உடலை கொண்டு வர்றதுக்கு இப்ப வந்து ஆக்சுவலா அது அன்ஐடென்டிஃபைட் பாடின்னு சொல்லி அந்த கர்நாடக மாநிலத்துல அதை வந்து புதைச்சிட்டாங்க. ஆக்சுவலா இப்ப அவங்க வே- வே- சொந்தக்காரங்க வந்து அந்த திசு பரிசோதனை மேட்ச் ஆனதுனால அவங்க இங்க கொண்டு வரணும்னு விருப்பப்பட்டதுனால இன்னைக்கு திரும்ப அதை எடுத்து அதை பதப்படுத்தி இங்க கொண்டு வர்றதுக்காக நம்ம இலவசமா அந்த மார்ச்சரி வேன் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து நம்ம அரசின் மூலமா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா நலத்திட்டங்களையும் கொடுத்து அந்த குடும்பத்தை அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில அவங்களை எப்படி மேன்மைப்படுத்தணுமோ அத்தனை உதவிகளையும் நம்ம மாவட்ட நிர்வாகத்தின்.